பழகர்த்தனம் இயேசு நின்று யுத்தம் செய்திடுவானன்றே. பழகர்த்தனம் இயேசு நின்று யுத்தம் செய்திடுவானன்று. அவர் ஆவியால் புது பலன் அடைந்து ஜெய கீதங்கள் பாடிடுவோம். அவர் ஆவியினால் புது பலன் அடைந்து கீதங்கள் பாடிடுவோம். புது பலன் நிறைந்ததனால் நடுவானில் மின்னிடுதே. இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தா.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை இரவு சரியாக ஒன்பது மணி இருபது நிமிடங்கள். இந்த ராத்திரி வேளையிலும் பரிசுத்த ஆவியானவர் என்னோடு ஏவின ஒரு சத்தியத்தை இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு முன்பாக கொண்டு வர நான் விரும்புகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராவது அதிகாரம், சரிங்களா? இந்த பதினோராவது அதிகாரத்தில் நாம் வாசித்து பார்த்தால், அன்பான தெய்வ பிள்ளைகளே, இது வந்து அந்த விசுவாச வீரர்களின் பட்டியல் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது, சரிங்களா? இந்த விசுவாசம் என்பது என்ன அப்படின்னு சொன்னா, எபிரேயர் பதினொன்று ஒன்று சொல்லுகிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. அதாவது விசுவாசம்னா என்ன அப்படின்னா, நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். அதாவது இதுவரை யாருமே பார்க்காத ஒன்று, இதுவரை உலக தோற்றம் முதற்கொண்டு, சரிங்களா, இன்றைக்கு வரைக்கும் ஒருவருமே பார்க்காத ஒரு காரியத்தை, நானும் பார்த்தது கிடையாது, ஒருவருமே பார்க்காத ஒரு காரியத்தை உறுதியாக நம்புவது தான் விசுவாசம். உறுதியாக நம்புவது தான் விசுவாசம், பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? அந்த விசுவாசிகளின் பட்டியலில் இருக்கிறவர்கள் எல்லாருமே அப்படி நம்புனாங்க, பார்க்காத ஒன்றை உறுதியாய் நம்புனாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆனா முப்பத்தி ஒன்பதாவது வசனம் நாற்பதாவது வசனம் வாசிக்கும் போது, எபிரேயர் பதினொன்னு முப்பத்தி ஒன்பது, இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆபிரகாம் முதற்கொண்டு இந்த எல்லா விசுவாச வீரர்களும் விசுவாசத்தினால நற்சாட்சி பெற்றிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அவர்கள் அடையவில்லை என்று பரிசுத்த வேதாகமத்தில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு ஆண்டவர் என்ன வாக்கு பண்ணினாரோ அதை அவர்கள் அடையவில்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? அப்புறம் நாற்பதாவது வசனம், அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். அதாவது அவங்க எல்லாருமே நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். அதாவது அவங்க எல்லாருமே நாம இல்லாம பூரணமாக முடியாது, பூரணமாக முடியாது. அப்படிப்பட்ட விசேஷித்த நன்மையான ஒன்றை தேவன் நமக்கென்று முன்னதாகவே, அதாவது உலக தோற்றத்துக்கு முன்னதாகவே நியமித்திருக்கிறார் நியமித்திருக்கிறார். சரிங்களா? அந்த விசேஷித்த நன்மையான ஒன்றை நானும் இதுவரை பார்க்கல, நீங்களும் பார்க்கல, யாருமே பார்க்கல. ஆனா நீங்களாம் அதை உறுதியா நம்புறீங்களோ இல்லையோ, நான் அதை உறுதியா நம்புறேன், ஆணித்தரமா அதை நம்புறேன், விசுவாசிக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அது என்னது? அந்த விசேஷித்த நன்மையானதொன்று என்னது என்னது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டா, அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதுதான் கிறிஸ்துவின் ராஜ்யம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் ராஜ்யம். அவங்க யாருமே அதை அடையவில்லை. காரணம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க எபிரேயர்கள், அவங்க இஸ்ரவேலர்கள், அவங்க யூதர்கள் யூதர்கள் சரிங்களா? அவங்களுக்கு வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தை ஒருவேளை இந்த விசுவாசிகளின் பட்டியலில் எழுதப்பட்டிருக்கிற நபர்கள் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையலை. சரிங்களா? ஆனா பின்னால அவர்கள் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடைந்தார்கள். அதாவது இஸ்ரவேலர்களுக்கென்று ஒரு தேசத்தை, யூதர்களுக்கென்று ஒரு தேசத்தை அவர்கள் அடைந்தார்கள். ஆனா அடைந்த தேசத்தை அவர்கள் இழந்துட்டாங்க இழந்துட்டாங்க. அந்த தேசத்துக்காக அவங்க இன்னும் போராட்டமும் சண்டையும் யுத்தங்களும் அதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உனக்கா எனக்கா, உனக்கா எனக்கா, உனக்கா எனக்கா, இழந்து போயிட்டாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே அவர்கள் அடையாமற் போனது என்ன அப்படின்னு சொன்னா, கிறிஸ்தவ தேசம், கிறிஸ்தவர்கள் என்கிற அந்த மேன்மையான பதவி, மேன்மையான பெயர். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதை தான் ஆண்டவர் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே விசேஷித்த நன்மையான ஒன்றாக எனக்காக உங்களுக்காக நியமித்திருந்தார் நியமித்திருந்தார். அந்த கிறிஸ்தவ தேசத்தை நான் ஆணித்தரமாக விசுவாசித்து அதை பெற்றுக்கொள்வதற்காக, அதை அடைவதற்காக தான் நான் இவ்வளோ பிரயாசப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். கரண்ட் இல்லாமல், தண்ணி இல்லாமல், ஒழுங்கான வீடு வசதி இல்லாமல், இந்த வெயிலுக்குள்ளேயும் புழுக்கத்துக்குள்ளேயும் வியர்வைக்குள்ளேயும் காம்பவுண்ட் இல்லாமல், பாதுகாப்பு இல்லாத பாம்புகள், பல்லிகள், காட்டு மிருகங்கள் நடமாடுகிற இந்த இடத்துல நான் தனியாக என் கூட துணைக்கு யாருமே இல்லாமல், எந்த வசதியும் இல்லாமல் நான் அதை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆமா அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஏன்னா அது உலக தோற்றத்துக்கு முன்பாகவே எனக்காக என் ஆண்டவர் நியமித்திருக்கிறது. அதுதான் விசேஷித்த நன்மையான ஒன்று. சரிங்களா? அந்த விசேஷித்த நன்மையான ஒன்று இல்லாத பட்சத்துல நாங்க இல்லாம, நீங்க இல்லாம, இந்த கிறிஸ்தவ தேசம் இல்லாம அவங்க பூரணராக முடியாது, அவங்க பூரணாக முடியாது. பரிசுத்த வேதாகமத்துல பரிசுத்த ஆவியானவர் எவ்வளவு தெளிவா பதிவு செய்து வச்சிருக்கிறார் பாருங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் எனக்கு பல வருஷங்களாக இதை கற்று கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா கற்றுக் கொடுத்திருக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதுதாங்க அந்த விசேஷித்த நன்மையான ஒன்று. எழும்ப போகிற அந்த கிறிஸ்தவ தேசம் அதுதான். அதை அடைவதற்காக நான் எதை வேண்டுமானாலும் இழப்பதற்கு தயாரா இருக்கிறேன், இழப்பதற்கு தயாரா இருக்கிறேன். இழந்து கொண்டு வருகிறேன், இன்னும் இழப்பதற்கு நான் தயாரா இருக்கிறேன். ஒருவேளை நீங்க என்ன பார்த்து கிறுக்கன், பைத்தியம், மெண்டல், பைத்தியம் முத்தி போச்சு, லூசு, அரக்கிருக்கு, செத்த நாயி, ஒளியின் தூதன், அந்தி கிறிஸ்துவின் ஆவி, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. சரிங்களா? எல்லா ஊழியக்காரங்களும் என்ன அப்படிதான் சொல்லுவாங்க. நான் நிறைய ஊழியக்காரங்கள்ட்ட அதெல்லாம் கேட்டிருக்கேன். I don't care, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் அதை பற்றி கவலையே பட போகிறதில்லை. ஏன்னா நான் அதெல்லாம் பற்றி கவலைப்பட்டுட்டு இருந்தோம்னா அந்த தேவன் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே எனக்கென்று நியமித்திருக்கிற அந்த விசேஷித்த ஒன்றை நான் இழந்துருவேன். விசேஷித்த ஒன்றுக்காக என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, நான் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. எனக்கு தேவை அந்த விசேஷித்த நன்மையான ஒன்றாக இருக்கிற அந்த கிறிஸ்தவ தேசம் எனக்கு வேணும், எனக்கு வேணும். அதுக்காக எதை இழக்க வேணாலும் நான் தயாராக இருக்கேன். அதுக்காக என்ன செய்ய வேண்டுமானாலும் நான் தயாராக இருக்கிறேன். அதை தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த ராத்திரியில ஆண்டவர் இதை பேசு என்று என்னோடு பேசினார். அதனால தான் எனக்கு கரண்ட் இல்லை, வெளிச்சம் இல்லை, போதுமான வசதி இல்லை. கர்த்தர் சொல்கிறாரு, ஆகவே நான் அதை செய்கிறேன். இப்போ நான் இதை அப்லோட் பண்ணதுக்கு எனக்கு நெட்டும் இல்லை, ஒன்றரை ஜிபி முடிஞ்சு போச்சு. இனிமேல் நான் அதிகாலையிலே அதை அப்லோட் பண்ணுவேன். இப்போ எடிட் பண்ணி வச்சுக்குவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? நீங்கள் எப்படி அந்த விசேஷித்த நன்மையான ஒன்று உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எனக்கு அது வேணும், எனக்கு அது வேணும் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆனால் இதெல்லாம் சொல்லாமல் விசேஷித்த நன்மையான ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால் அது அபிஷேகம் அப்படின்னு. அந்நிய பாஷை அடையாளத்தோடு பேசுகிற அபிஷேகம் எதுக்கு? எதுக்கு அது? அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதனால நான் இந்த சத்தியத்தை நான் பேசுறதுனால எனக்கு ஊழியத்தில் வாய்ப்பே கிடையாது. யாருமே தரமாட்டாங்க. எந்த சபையிலையும் எனக்கு இடம் கிடையாது. எந்த சபையிலையும் எனக்கு பிரசங்கம் பண்ண இடம் தரமாட்டாங்க. எந்த ஊழியக்காரனும் என்ன ஊழியக்காரனே நினைக்க மாட்டான். எனக்கு கவலையே இல்லைங்க, எனக்கு கவலையே இல்லை. உங்கள் ஊழியத்தையும் வச்சுக்கிட்டு, உங்கள் சபையையும் வச்சுக்கிட்டு, உங்கள் அபிஷேகத்தையும் வச்சுக்கிட்டு அப்படியே நீங்கள் கொத்தோட போய்கிட்டே இருங்க பாதாளத்துக்கு. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு அந்த விசேஷித்த ஒன்றாக இருக்கிற நன்மையான ஒன்றாக இருக்கிற அந்த கிறிஸ்தவ தேசம் எனக்கு வேண்டும். அந்த கிறிஸ்தவம் தேசம் இல்லாவிட்டால் அவர்கள் எல்லாரும் பூரணராக முடியாது. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாம் பூரணராக முடியாது. அதுதான் பைபிளில் பரிசுத்த வேதாகமத்தில் எழுதியிருக்கு. பரிசுத்த ஆவியானவர் எனக்கு அதை கற்றுக் கொடுத்தார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்க உங்களுக்கு அது வேணுமா? வேணும்னா இந்த Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்டோடு இணைந்து கொள்ளுங்கள், இணைந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
ஜீவ ஒளி வீசும் கழகம் சீயோனுடன் சேர்க்க, ஜீவ ஒளி வீசும் கழகம்.
சீயோன் மலர்தனை கேட்க அருள் சுரந்திருந்தார், நாமம் மறைந்திருந்தார், அவர் மகிமையை ஆர்ப்பரிப்போம். அருள் சுரந்திருந்தார், நாமம் மறைந்திருந்தார், அவர் மகிமையை ஆர்ப்பரிப்போம். குதூகலம் நிறைந்த நன்னாள் நடுவானில் மின்னிடுமே. இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம். இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம்.